Hi friends, இன்றைக்கி என்ன விழா பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரோடைய அண்ணனுக்கு நேற்று பர்த்டே. நைட்டு வந்து சர்ப்ரைஸாக நம்ம வந்து கேக் கட்டிங்லாம் பண்ணோம். அதை தான் இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
மாமா, ஏய் மாமா, ஏந்திரா, என் பாரு, என்ன பாரு, ஏந்திரு, சீன் போடுறேன். ஏன்
நானே
ஏந்திரா. Happy birthday to you, happy birthday. Cake cut பண்ணு. பிடி பிடி பிடி. மெழுகு உருகி கேக்கில் உழுது பாரு. சீக்கிரம் கட் பண்ணு, ஊதிட்டு.
ஏய்,
ஊது ஊது. Happy birthday to you, day to you,
Happy birthday to you.
happy birthday to you.
happy birthday to you
Happy birthday to you.
யார் பார்த்தாங்க?
மாமா.
பைத்தியம்.
இந்த சைடு மட்டும் கட் பண்ணாத, அது மெழுகு உருகிடுச்சு அங்கே அந்த இடத்துல.
ஐயோ ஐயோ,
ஹாப்பி பர்த்டே டு you மாமா. அருக்குடு அதான் இருந்தாரு.
பர்த்டே பன்னிக்குட்டி மூஞ்ச பாருங்க.
இன்னைக்கு எங்க மாமாவுக்கு பர்த்டே.
ரெண்டு மூணு. ஐயோ ஐயோ ஐயோ,
அல்ல இல்ல பூசிட்டேன்.
ஏய் அநியாயம் பண்ணக்கூடாதுப்பா.
போங்க.
சரி, ஆ வச்சுக்கோ, ஆ வச்சுக்கோ.
போங்க.
எல்லாரும் ஹாப்பி பர்த்டே பாடுங்க.
போய் விடு.
ஹாப்பி பர்த்டே சாங், எனக்கு பர்த்டே சங்கிக்கு கேக் கூட்டு போறேன்.
Happy birthday to you.
ஆ இங்க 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 video cover பண்ணுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இவர் இதோடைய முப்பத்தி நாலு வயதை கடக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் செம்ம டேஸ்ட் கேக்.
என் கூட தானே இருந்தேன். எப்படா அப்போ
எல்லாம் நாங்க
நான்
போனா கட் பண்ணுறேன்.
உண்டை பண்ணோம்.
ஆர்டர் பண்ணியிருந்தோம். உனக்கு பிறந்த நாளாம்மா?
எனக்கு பிறந்த நாள் நீ ஒன்று
வீட்டே வந்து டெலிவரி கொடுத்துருக்கோம்.
எல்லாம் போதையில் இருக்குதுங்க.
வந்து மறுபடியும் போனேன்.
ஆமா, டே டைம் சொல்லிட்டா நான் எடுக்கிற கவிங்க.
நான் மட்டும்தான் அழகாக இருக்கேன்.
நீங்க ஊட்டி விடுங்க கேக்கு.
நீ ஊட்டு.
உனக்கு உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ஆ சாங் பாடுங்க. ம், ஆஹா. நம்மை போல நெஞ்சம் கொண்ட
இதயத்தை காட்ட
அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
தன்ன
ஏன் அவரு கூட்டல எனக்கு கூட்டிங்கிற?
தன்ன தன்ன
நான் பண்றேன்.
முன்னேறு நீ முன்னேறு நீ இந்த கேக்க சாப்பிட்டு காலையில போடா.
Happy birthday to you.
ஏய் என்ன
பைத்தியம் வேற கேக் எடுத்து விட்டுடி.
ஏய்
குழந்தை தான் நல்லா தூங்குறாரு.
ம்
செம்ம டேஸ்ட் கேக் ஆனால் சூப்பராக.
ம், நல்லா இருக்கு. மறுபடியும் விட்டு
யாரும் ஓட்ட மாட்டாங்க.
Happy birthday to you.
நான் ஓட்டுறேன் கூட. வருத்தத்துடன் சொல்றேன். அது கூட ஊட்டுறதுக்கு ஆள் இல்லாத மாதிரி.
உன்னை தானே தங்கம் தங்க நம்பி.
இப்போ கட் பண்ணு.
ம்
ஏய், பிறந்தநாள்
இரு, பர்த்டே செலிப்ரேஷன் வந்துட்டு இருக்கு, கட் பண்ண சொல்கிறேன்.
ஹாப்பி ஹாப்பி குவா குவா டே. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறோம். நாலுலேருந்து பழைய மாதிரி மாறிடும். இன்னைக்கு இன்னைக்கு.
மாதிரி கட் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆடம்பரமாக என்றைக்குமே செலவு பண்ண மாட்டோம். அதுவும் இல்லாமல் நம்மக்கிட்ட காசும் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு ஒரே ஒரு சின்ன கேக் வாங்கி கட் பண்ணியாச்சு. இவ்வளோ தான் வந்து நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதே. அதுவும் இப்போ வந்து மாத கடைசின்றதுனால நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியல. இல்லைன்னா நம்மளுமே எதனா பண்ணியிருக்கலாம், கிஃப்ட் மாதிரி எதனா கொடுத்துருக்கலாம். நம்மக்கிட்ட வந்து காசு இல்லாத காரணத்தினால் நம்ம காசு வந்தோடனே பெரிய கிஃப்டாக கொடுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.